valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சரி, இன்றைக்கு நாம பார்க்கிற குறள்பா என்னவென்றால், பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம உடம்புல ஐந்து பொறிகள் இருக்கின்றன. மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐந்து பொறிகளின் மூலமாக நமக்கு கிடைப்பது ஐம்புல இன்பம், அதாவது ஐந்து ஆசைகள். மெய்யின் மூலமாக நாம் பெறுகின்ற உணர்வு என்ன? தொடு உணர்வு. வாயின் மூலம் நாம் பெறுகின்ற உணர்வு என்ன? சுவை. கண் மூலம் நாம் பெறுகின்ற உணர்வு என்ன? ஒளி பார்வை. மூக்கு மூலம் நாம் பெறுகின்ற உணர்வு என்ன? நுகர்தல். செவி மூலம் நாம் பெறுகின்ற உணர்வு என்ன? ஓசை, அதாவது கேட்டல் என வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பொறிகளின் வழியாக நாம் இன்பம் அடைகிறோம். என்ன இன்பம்? தொடு உணர்வு, சுவை, பார்வை, கேட்டல், நுகர்தல். இப்போது நாம் குறளை பார்க்கலாம். பொறுமையாக சொல்லுகிறேன். பொறிவாயில் ஐந்து, ஐம்பொறிகளின் வாயிலாக பெறுகின்ற ஐந்து ஆசைகளையும் அவித்தான் முழுதும் அடக்கிய வரையில் இறைவனின் பொய்தீர் ஒழுக்க நெறி, சிறிதும் பொய் கலவாத உண்மையான வழியில் நின்றார் நின்றவர்கள் நீடு வாழ்வார், நீடித்து வாழ்வார். சுருக்கமான பொருள் சொல்லட்டுமா? ஐம்புலன்களையும் அடக்கிய இறைவனுடைய வழியில் நிற்பவர்கள் நிலையான வாழ்வை பெறுவர். அவருடைய வழி உண்மையான வழி, பொய் இல்லாத வழி. இறைவனை வணங்கும் போது அவரோடு நாம் ஐக்கியமாகிவிட வேண்டுமல்லவா? அந்த குணத்தினால் நாம் நிலையான புகழுடன் இருக்கலாம். ஒழுக்க நெறி காரணமாக நம்முடைய உள்ளத்தையும் கெடுத்து கொள்ள மாட்டோம். அதனாலே நீண்ட நாள் வாழ முடியும். ஐந்து புலன்களையும் அடக்கிக் கொள்வதுதான் ஆன்மீகம். கடைசியாக ஒரு செய்தியை சொல்லுகிறேன். சமயச் சடங்குகள் எல்லாமே ஐந்து ஆசைகளையும் அடக்குவதற்கான வழிகள்தான். உதாரணமாக ஒன்று சொல்லுகிறேன். முறையாக விரதம் இருந்தால் ஐந்து புலன்களும் தானாகவே அடங்கும். மீண்டும் நாம் திருக்குறளை பார்ப்போம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.